பிஒய் செனாஸ் விலாக் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு புதுச்சேரியிலையும் தமிழகத்திலையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்க சம்பவத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆர்த்தி என்கின்ற ஒன்பது வயது சிறுமி கொலை செய்யப்பட்டு சாக்கு மூட்டையில் கால்வாயிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் இரண்டாம் தேதி அன்றைக்கு பார்த்திங்கன்னா அந்த சிறுமி வந்து காணாமல் போயிருக்கு. ஐந்தாம் தேதி அன்றைக்கு அந்த சிறுமி வந்துட்டு கால்வாய், அதாவது பாதாள சாக்கடையில் வந்துட்டு சடலமாக மீட்கப்பட்டு அந்த உடலை வந்துட்டு ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்புகிறாங்க பிரேத பரிசோதனைக்காக. அந்த பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வரும்போது அந்த சிறுமி பாலியல் வன் வன்புணர்வுக்கு ஆளாகி இருக்கு. இந்த சிறுமி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்று இர ஒரு மதியத்திற்கு மேலே இந்த சிறுமி விளையாட போயிருக்கு. அந்த சிறுமி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு துரு துருன்னு எல்லார் வீட்டுக்கும் அந்த புள்ள வந்துட்டு நல்லா போகும், நல்லா ஜாலியாக விளையாடும், பேசும், பழகும். அதனால் அது ரொம்ப துரு துருன்னு இருந்த பிள்ளைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வீட்லேயும் சரி ஓகே இங்கே தான் விளையாட போயிருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு சாதாரணமாக இருந்திருக்காங்க. ஆனால் நேரம் ஆக ஆக அந்த சிறுமியை காணும். அப்புறம் அப்புறமா தாங்க தெரியுது, ஒரு பத்தொம்போது வயது பையன், அந்த பையன் அந்த சிறுமிக்கு வந்து ஆசை வார்த்தை கூறி ஐஸ்கிரீம் அங்கே இருக்க கடையில் வந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து அந்த சிறுமியை கூட்டிகிட்டு போயிருக்கான். கூட்டிகிட்டு போய் பையன் இது பக்கத்துலேயே இருந்து இன்னொரு ஒரு ஒரு ஐம்பத்தி ஆறு வயது உள்ள ஒரு ஆள் பார்த்துட்டு நீ இந்த மாதிரி பண்ணனா அங்கே பக்கத்தில் இருக்க மக்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன்னு இவனை மிரட்டி இந்த பையனையும் வெளியே அனுப்பிச்சிருக்கான் அந்த ஆள். அதுக்கப்புறமா இந்த இந்த ஆளும் இந்த ஐம்பத்தி ஆறு வயது உள்ள அந்த ஆளும் அந்த சிறுமியிடம் தகாத முறையிலும் நடந்திருக்கான். சிறுமி மயக்க நிலை அடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணுறது, இந்த ரெண்டு பேரும் இந்த ஆளும் சரி இந்த பையனும் என்ன பண்ணுறதுன்னு ஒரு சரி இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த பொண்ணு வெளியே விட்டோம்னா ஏதாவது பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த சிறுமியை வந்து கொலை செஞ்சிடுறாங்க. கேட்கவே எவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதே அந்த அந்த பெற்றோர்களுடைய நிலைமை நினச்சி பாருங்க. நம்மளால நினைக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து நடக்கிறத பார்த்தோம்னா எப்படி நம்மளால வந்து ஒரு பெண் குழந்தையை வந்துட்டு நம்மளால தனியாக விட முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து இன்னைக்கு வந்து எல்லாருடைய மனதிலையும் வந்துட்டு இன்னைக்கு எழுது அந்த கேள்வி. அதுவும் நம்ம பாண்டிச்சேரியில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது பார்த்தோன்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு நடுக்கத்தை தான் ஏற்படுத்துது. அப்புறமா அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கூடவே இருந்திருக்கான். என்ன பண்ணுறாங்க, இவனும் வந்து தேடுற மாதிரியே தேடி இருக்கான். ஆனால் அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அவங்களால அவனா அவங்க வந்துட்டு இந்த சிறுமி வந்துட்டு கரெக்டாக இந்த ஏரியாவில் தான் இருக்குது, இந்த ஏரியா விட்டு போகலை அப்படின்ட்டு அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு. ஆனால் ஒரு மூன்று நாள் கழித்து தான் வந்துட்டு இந்த சிறுமி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாக்கடையில் வந்து கால்வாயிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சிறுமியை வந்து கொன்னுட்டு அந்த சாக்கு மூட்டையில் கட்டி போலீஸ்லாம் போனதுக்கப்புறம் நைட்டு வந்துட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே அந்த சிறுமியை எடுத்துகிட்டு போயிட்டு தூக்கி சாக்கடையில் போட்டுட்டாங்க.
அதுக்கப்புறமா தான் வந்துட்டு போலீஸ் வந்து என்ன அந்த பையன் நம்ம கூட சுற்றிக்கிட்டே இருக்கானேன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களோட திசையை வந்து அவங்க பக்கம் திருப்பினதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ கூட இவனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிலையே தெரியல. அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து போதையில் இருக்கிறதுனால அவன் கழுத்து கை எங்கே பார்த்தாலும் பிளேடில் அறுத்துக்கிட்டு நான் எதுவும் பண்ணலை அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவனோட அந்த போதையெல்லாம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவனோட அவன் கிட்ட இருந்து வாக்குமூலமே வாங்கியிருக்காங்க காவல்துறையில இருந்து. இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பரபரப்பையும் பெரும் அச்சத்தையும் வந்து மக்களிடையே வந்து ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். இந்த சம்பவத்தினால புதுச்சேரியில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது இடங்கள்ல வந்துட்டு மறியலும் போராட்டமும் நடத்தப்பட்டிருக்கு. இன்னும் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பந்தே வந்து இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விமன்ஸ் டே, இன்னைக்கு உலக மகளிர் தினம் அப்படின்னு சொல்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கு, எந்த இடத்துல பாதுகாப்பு இருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேள்விக்குறிதான். அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கும்போது இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் ஒண்ணு மட்டும்தான், பெற்றோர்களாகிய நாம தான் வந்துட்டு நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு நம்ம ஆளாக்கப்பட்டிருக்கோம். காரணம் இந்த சமூகம் தான். இந்த சமூகத்தினால நாம வந்துட்டு ரொம்ப பயப்பட வேண்டியதா இருக்கு. ஒரு பெண் குழந்தையை தனியா நம்மளால நடக்க வைக்க முடியலங்க. நம்மளால நடக்க தனியா போயிட்டு வான்னு சொல்றதுக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்ற ஒரு அச்சம் தான் வந்து நமக்குள்ள வந்து ஏற்படுது. இந்த மாதிரி ஒரு நிலைமையை வந்துட்டு எந்த ஒரு பெண் குழந்தைங்களுக்கும் நடக்கவே கூடாது அப்படின்றது மட்டும்தான் இருக்க எல்லா மக்களுக்குமே, அதாவது தமிழ்நாட்டிலையும் சரி புதுச்சேரியிலையும் சரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்துட்டு இந்த ஒரு இந்த ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தாக்கத்தை தான் ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. அதனால தயவு செய்து பெற்றோர்களே நம் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அது ஆண் குழந்தையாகட்டும் பெண் குழந்தையாகட்டும், ஆண் குழந்தைகளுக்கு சொல்லி வளங்க, பெண் குழந்தைங்களுக்கும் சொல்லி வளங்க. இந்த மாதிரிலாம் நடக்குது, தயவு செய்து கொஞ்சம் கவனமா இருங்க. ஆண் குழந்தைகளையும் நல்ல வழியில கொண்டு போறதும் நம்மளோட பெற்றோர்களுடைய கடமையில நம்ம தான் நம்ம தான் நம்மளோட பெற்றோர்களுடைய கடமை தான் அது. ஸோ கண்டிப்பாக அந்த சிறுமி Aarthi சிறுமிக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஜஸ்டிஸ் கிடைக்கணும். இதே வந்து கல்ஃப் கண்ட்ரியாக இருக்கட்டும் அரப் கண்ட்ரீஸாக இருக்கட்டும் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது. அங்கெல்லாம் தண்டனைகளே வேறு. ஆனால் நம்ம நாட்டில் தான் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் சீக்கிரமாக வந்து இதுக்கான ஜஸ்டிஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கப்படணும். நன்றி.